சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் கலந்து கொண்டார். கோவை ஆவாரம்பாளையத்தையும் கணபதியையும் இணைக்கும் வகையில் மேம்பாலம் அமைக்க கடந்த திமுக ஆட்சியில் அடிக்கல் நடப்பட்டது. ஆனால் அதற்கு பின் வந்த அதிமுக அரசு இந்த பணிகளை தொடராமல் கிடப்பில் போட்டுவிட்டது. இந்நிலையில் பணிகளை விரைந்து முடிக்க கோரி மாவட்ட நிர்வாகத்தையும் ரயில்வே நிர்வாகத்தையும் கண்டித்து பொதுமக்கள் சார்பில் ஆவாரம்பாளையம் ரயில்வே கேட் அருகில் தடையை மீறி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா கார்த்திக் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமைதியாக போராட்டம் நடத்தும் பொதுமக்களை காவல்துறையினர் தடுத்தால் அனைத்து கட்சியினரையும் ஒன்று திரட்டி மாபெரும் அளவில் போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தார்.
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இந்த பகுதியிலே இன்றைக்கு அமர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ரயில்வே உயர்மட்ட மேம்பால மேம்பாலம் அமையக்கூடிய அந்த ரயில்வே பாதையிலே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட முறை ரயில்வே பாதை அடைத்து திறந்து விடப்படுகிறது. ஆகவே இந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இந்த மேம்பால பணிகளை துவக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பினை சார்ந்தவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள்.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் திமுக வட்ட செயலாளர் மகேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.